கூட சாட்டையன் வந்து ஜனநாயகன் படத்தை வந்து என் யூடியூப் சேனல் ரிலீஸ் பண்ணுங்க, முதல்ல வாங்கோணும், அடுத்து தோண்டோணும். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எஸ், இந்த உலகத்தில் அதிகமான பேர் நிம்மதியை தொலைச்சிட்டு வாழ்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன, அதான் இன்னைக்கு பேச போகிறோம். அப்படியே சின்ன ஒரு ரீகேப். கிட்டத்தட்ட நம்ம வந்து 2019 இந்த சேனல் ஆரம்பித்தது, கிட்டத்தட்ட 2026, 2020, 21, 22, 23, 24, 25, 26, 7 வருஷம் முடிஞ்சு 8வது வருஷம், அதாவது Old Rice பழைய சோறு அப்படின்ற சேனலுக்கு. அதுக்கு முன்னாடி ராபின்ஸ் மசாலா கார்னர் அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருந்தேன். அது 2 வருஷம் வச்சுருந்தேன். 2017 இதே மாதிரி பொங்கல் ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட 2018 டிசம்பர் கிட்ட வரும்போது நம்ம வந்து ரோட் சேஃப்டி லைஃப் சேஃப்டியில் மங்காத்தாவோட தீம் யூஸ் பண்ணதுக்காகவும், அதுக்கப்புறம் விவேக்கோட காமெடி யூஸ் பண்ணதுக்காகவும் ரிப்போர்ட் ஆயிருந்துச்சு. நான் பொங்கல் பேட்டை படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இல்லையா, பேட்டையும் விசுவாசத்தையும் போட்டிருந்தோம். அதில் தரமான சம்பவம்னு போட்டிருப்போம். அதை பொன்னம்பலம் அப்படின்னு சன் டிவியை சேர்ந்த ஒரு அருமை அண்ணன் வந்து காப்பிரைட் 3வது ஸ்ட்ரைக்கை கொடுத்து சோழியை முடிச்சு விட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும், ஓகே நாம் நம்ம ஒரிஜினல் கண்டென்ட்டை யூஸ் பண்ணணும், அப்போ தான் நமக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கும். ஏன்னா என்னோட முக்கியமான மோட்டிவ் என்ன அப்படின்னா மெமரிஸ், கண்டென்ட், ஹாப்பினஸ், இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா இன்னைக்கு பல பேர் நிம்மதியை தொலைச்சிட்டு புலம்பிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இதுதாங்க, பேராசை. ஏன்னா பேராசை அப்படின்ற ஒரு வார்த்தையில எல்லாமே அடங்கிருது. அதிகமான நபர்கள் வந்து உழைக்காம எப்படி ஈஸியாக ஓட்ஸ் சாப்பிட்றது, விவேக் சொல்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட சாட்டையன் வந்து பெருந்தன்மையாக சொல்கிறாராமா, ஜனநாயகன் படத்தை வந்து என் யூடியூப் சேனல் ரிலீஸ் பண்ணுங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன், வர்ற ரெவன்யூ நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு. அதாவது ஆசைப்படலாம், நம்ம கவுண்டமணி சொல்லுவார்ல அந்த மாதிரி பொய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஆசைப்படலாம். அட்லீஸ்ட் ஒரு 2 செகண்ட் வீடியோ, 10 செகண்ட் வீடியோ கொடுத்தீங்கன்னா போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லலாம். முழு படத்தையே அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கமாக பேசுனா நம்ம ட்ரெண்ட் ஆகலாம் ஈஸியாக அப்படின்ற மாதிரி. சீரியஸ்லி கிட்டத்தட்ட 8வது வருஷம், அது ஆல்ரெடி ஒரு 2 வருஷம் மட்டும், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் நம்ம யூடியூப் ஜேர்னி. ஃபேஸ்புக் வந்து ஒரு 17 இயர்ஸ் நினைக்கிறேன். இன்ஸ்டா வந்து அதே சேம் தான், 10 இயர்ஸ் மேலே இருக்கும். பட் ஆனால் அது அந்தளவுக்கு நமக்கு நம்ம அதாவது பெண்களை ஆள்னா டக்குன்னு ரீச் கொடுத்துட்றாங்க, அவங்கள்ட்ட காட்டுற இந்த இடுப்புன்னு ஒன்று இருக்குது, ஈஸியாக ரீச் ஆகிடுது. பட் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. இருக்கிற டைமில் நானும் எக்ஸசைஸ் பண்ணி இது எப்படியாவது ஏற்றலாம் ஏற்றலாம்னு பார்க்குறேன்.
நல்லா தூங்கணும், முக்கியமான ஒரு விஷயம். நம்மளால தூங்க முடியலை அப்படின்றத, சரியான தூக்கம் இல்லை அப்படின்றது, அந்த என்ன சொல்கிறது, ப்ராப்பராக 8 மணி நேரம் தூங்கணும். நல்ல மசில்ஸ் ஏறணும் அப்படின்னா 10 ஹவர்ஸ் தூங்கணும். நீங்கள் பாடி பில்டர்ஸ்ட்டை கேட்டால் சொல்லுவாங்க. பட் நம்ம கரெக்டாக தூங்குறோமா அப்படின்னா இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இப்படி லைஃப்பில் நமக்கு எது வரும் வராது அப்படின்றது இருக்குல்ல, அது நம்ம மனசுக்கு தெரியும். அடுத்த எவனோ என்னமோ சொல்லிட்டு போகிறான், ஓய் உனக்கு அதில் வராது அப்படின்னு சொல்கிறது வேற. ஆனால் பேராசை எப்படின்னா, நான் 2017 ராபின்ஸ் மசாலாக்காரன் சேனல் வச்சிருக்கப்பையும் எனக்கு நோக்கி வந்த கேள்வி, காசு வருதா, எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு, இப்பயும் அதே கேள்வி. கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஆரம்பிச்சு யாரும் கேட்கக்கூடாதுன்னு நினச்சேன். பட் ஒரு 7-8 பேர் கேட்டாங்க. அதாவது முதல்ல இந்த முகவரி படத்தில் சொல்லுவாங்கல்ல, முதல்ல வாங்கோணும், அடுத்து தோண்டோணும், அடுத்து கெட்டோணும் அப்படின்ற மாதிரி, முதல்ல லைக் பண்ணோணும், அடுத்து கமெண்ட் பண்ணோணும், அடுத்து ஷேர் பண்ணோணும், அப்போதான் வியூஸ் போகணும், அப்போதான் மானிட்டைஸ் ஆகணும், அப்போதான் காசு வாரணும். இங்கே நம்ம மக்கள்கிட்ட எப்படின்னா, லைக் போட்டதுமே ஒரு லைக் போட்டேன் பலா பலா, ஒரு ஷேர் பண்ணிட்டேன் பலா. உண்மையிலே ஷேர் பண்ணுறவங்கள நான் பாராட்டுவேங்க, நம்ம சொல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் தான் லைக் போட்டதை ஷேர் பண்ணுறத சொல்லி காட்டுற மக்கள் இருக்காங்கல்ல, பலா உனக்காக தான் பலா பண்ணேன், அந்த வீடியோ பண்ணேன் பலா, இந்த வீடியோ பலா பலா. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம நல்ல வீடியோ நிறையா போட்டிருப்போம், கிட்டத்தட்ட 3100 வீடியோ போட்டிருப்போம், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இப்படியே சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன் பார்த்தியா. ஆக்சுவலி உண்மையாக ஹெல்ப் பண்ண பல பேர் இருக்காங்க, நான் பேர் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ பேர் என்னோட வீடியோலேயே இருக்காங்க. தலை இளங்கோவாக இருக்கட்டும், மயக்குத்து டேரக்டராக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், டேரக்டர் களம்காவல் டேரக்டர் ஜித்தினா இருக்கட்டும், நம்ம லாஸ்ட்டாக போட்ட கைவினை பொருட்கள் பிளாட்ஃபார்மில் வேலை பார்க்குறாங்கல்ல அவங்களா இருக்கட்டும், S each and every one இங்கேருந்து இவ்வளோ தூரம், அதாவது எக்கனாமிக்கலி சொல்கிறேன், பட் ஆனால் மனசளவில் எல்லாருமே இங்கே இருக்காங்க. அவங்களாம் எந்த இடத்துலையுமே ஒரு கட்டத்தில் கூட ஓ என்னை வீடியோ எடுத்து நீ வியூஸ் வாங்க போறியா அப்படின்னு சொன்னதே கிடையாது, நினச்சதும் கிடையாது. அதனால தான் அவங்க அங்கே இருக்காங்க. ஆனால் இதில் இன்னொரு காமெடி இருக்கு, அதை அடுத்த வீடியோ சொல்கிறேன். பட் சிம்பிளான விஷயம் இதுதாங்க, பேராசை. உழைக்காமல் நம்ம ஒரு வேர்வை சிந்தி உழைக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒருத்தரை சந்தோஷப்படுத்துகிறோம்னா அதுக்கான ஊதியம் கிடைக்கும். 10 பேரை சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கான ஊதியம் கிடைக்கும். 100 பேரை சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கான ஊதியம் கிடைக்கும். லட்சம் பேரை சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கான ஊதியம் கிடைக்கும். கோடி பேரை சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கான ஊதியம் கிடைக்கும். அதுதான் உழைப்புக்கேற்ற ஊதியம். ஓகேங்களா? நம்ம ஒருத்தர் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி பேசுறதுனால ஒரு 1000 பேரை சிரிக்க வச்சிடலாம், 1,00,000 பேரை சிரிக்க வச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களால தொடர்ந்து அதே மாதிரி நீ அசிங்கமாக பேசும்போதெல்லாம் சிரிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. யாரும் அவன் லூசு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ பேராசை பெருநஷ்டம் அப்படின்றத நான் சொன்னது மூலமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன புரிஞ்சுச்சு நான் பேசுனதில்லை அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் முழுசாக பார்த்தவங்க இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. முழுசாக பார்க்காம ஓடி போனவங்க நம்ம மதிக்க போகிறது கிடையாது. 2026 நான் உங்களுக்கு சொல்கிற பெஸ்ட் அட்வைஸ் இதுதான். தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களாவோ சொந்தக்காரங்களாவோ யாராக வேணா இருக்கட்டும், உங்கள் லிங்க்கை அனுப்பி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க. அவங்க பிடிச்சா அவங்களே பண்ணுவாங்க. நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சில கேடு கெட்டவங்க இருக்காங்க. ஓ பாலா வீடியோ போடுறியா, காசு வருதா, இதான். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. தன்மானம் அப்படின்றதும் சுயமரியாதை அப்படின்றதும் பணக்காரர்களுக்கு மட்டுமே கிடையாது, உழைக்கிற ஒவ்வொரு வர்க்கத்துக்குமே சேர்ந்தது. நான் அதனால தான் எப்பயுமே உழைக்கிறவங்கள ரொம்ப மதிப்பேன். அவங்க காலில் கூட விழுவேன். உழைக்காம அடுத்தவங்கள சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க என்றைக்குமே வளர முடியாது. அவங்க மதிக்கவும் மதிக்காதீங்க, கண்டுக்கவும் கண்டுக்காதீங்க. ஸோ ராபின் டாக்ஸ் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. எக்ஸசைஸ் பண்ணி ஆரம்பிக்கிற மறுபடியும் உடம்பை தேத்தணும். இப்போ தான் அந்த முதுகுலேருந்து ரிக்கவராகி வந்திருக்கேன். ஸோ மறுபடியும் நாளைக்கு இல்லை நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த நியூ இயராக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், எந்த நாளாக இருந்தாலும் உங்கள் மனசில் நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நிம்மதியாக இருப்பீங்க. அடுத்தவங்களை தட்டி கொடுப்பீங்க. 3 பேரை கஞ்சி குடித்தாலும் சிறப்பாக ராஜா மாதிரி வாழ்வீங்க. அதுக்கு என்னையை பார்த்தாலே போதும். நான் ராஜா மாதிரி வாழ்கிற காரணம் நீங்கள் தான். என்ன தட்டி கொடுக்குற நீங்கள் தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். நீங்கள் இதே மாதிரி அனுபவப்பட்டிருப்பீங்க பேராசை கொண்ட மக்களால். அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. கொய்யால புதுசாக பார்க்காட்டியும் கதறட்டும். எஸ், நெகட்டிவ் பீப்புளை கதற விடுவோங்க, அதில் ஒரு ஜாலினஸ். தொடர்ந்து பேசுவோம். என்றைக்குமே சொல்கிறது தான், அன்பை விதைப்போம், பேரன்பையே அறுவடை செய்வோம். வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டுமல்ல, கொண்டாடுவதற்குமே. நன்றி. பப்பாய்.
हुकुम टाइगर का हुकुम।